மகிழ்வித்து மகிழ் டீம்லேருந்து இந்த மாதிரி யாருக்கிட்ட பேசுகிறேன் மேம். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளமாக இருக்கிற மகிழ்வித்து மகிழ் டீமோட உறுப்பினராக நீங்கள் இணையணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஸோ அதுக்கான வீடியோ பதிவு தான் இது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மகிழ்வித்து மகிழ் டீமில் உள்ள எல்லாருக்குமே ஒரு மகிழ்வித்து மகிழ்ங்கிற வார்த்தை மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும். இந்த குழுக்குள்ளே நம்ம எப்போவுமே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கணும். நம்ம உள்ளே போயிட்டோமா எப்போவும் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். பட் நம்முடைய இயர் மெம்பர்ஷிப் அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கு வந்து ரெனியூவல் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். அதனுடைய அன்பை வந்து புதுப்பிச்சுட்டே இருக்க போகிறோம். அதுக்கான நாள் தான் ஜூலை 3. எப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் ஜூலை 1ஆம் தேதி அன்றைக்கி மெம்பர்ஷிப் ஸ்டார்ட் ஆகும். 1, 2, 3, 3 நாள் நீங்கள் வந்து கெஸ்ட் மெம்பர்ஷிப் தான் ட்ராவல் பண்ணுவீங்க. அப்புறம் நீங்கள் 365 நாள் நீங்கள் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஜூன் மாதம் 29ஆம் தேதி குரூப்லேருந்து எல்லோரும் கம்ப்ளீட்டாக லெஃப்ட் ஆகிடுவோம். ஸோ எம்டியாக நான் மட்டும்தான் அந்த குரூப்பில் இருப்பேன். ஸோ உங்களுக்கும் மகிழ்வித்து மகிழ்ச்சியான பாண்டிங் ஒரு 2 டேஸ் வந்து கட் ஆகும். அதுக்கப்புறம் திரும்ப இந்த லைஃப் நமக்கு வேணும்னு நம்ம ஆசைப்படணும். ஒரு ஆன்லைன் உலகத்தில் இவ்வளோ அழகான ஒரு பாண்டிங்கை க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட தளம் தான் இது. ஸோ இந்த ஜேர்னி இந்த ஃபஸ்ட் இயர் வந்து சென்ட் ஆஃப் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்தாலுமே பரவாயில்ல, எப்படிடா இப்படி ஒரு உலகத்தை நம்ம உருவாக்க முடியுமா அப்படின்னு நம்மளே நினச்சி நம்மளே ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணியிருந்தோம். ஸோ சென்ட் ஆஃப் ஆகிட்டு திரும்ப ரீயூனியன் ஆயிருக்கும். ஸோ ரீயூனியன் டைமில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சில தெளிவான விஷயங்களை பற்றின வீடியோ தான் இது. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம மகிழ்வித்து மகிழ் டீமில் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதில் நீங்கள் ஸ்கீம்ஸாக இருக்கலாம், நம்ம மகிழ்வித்து மகிழ் டீமோட வழிகாட்டலாக இருக்கலாம், எதில் நீங்கள் ஒரு பார்ட் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாலுமே உங்களுக்கு மெம்பர்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேணும். ஸோ அதுக்கான விஷயங்கள் உங்களுக்கு நாங்கள் ஆல்ரெடி கொடுத்துருப்போம். நீங்கள் இதுமாதிரி ஜாயின் பண்ணும்போது உங்கள் கஸ்டமர் கேர் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா, அதே மாதிரி முதல்ல நீங்கள் 3 நாள் நீங்கள் கெஸ்ட் மெம்பர்ஷிப்பை நீங்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்ட் மெம்பர்ஷிப்னு சொல்லிட்டு உங்களை உள்ளே கொண்டு வருவாங்க. 3 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த டீம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களோட பிளானை நீங்கள் சில்வர் கிரேடுக்கு நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம். 3 நாளைக்கு அப்புறம் தான் பண்ண முடியும். நீங்கள் உடனே ஜாயின் பண்ண உடனே நீங்கள் எந்த ஸ்கீம்லேயும் சேர முடியாது. நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா 3 நாள் கெஸ்ட் மெம்பராக இருக்கணும். 4வது நாள் தான் நீங்கள் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண முடியும். மெம்பர்ஷிப் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் எந்த ஸ்கீமில் வேணாலும் சேர முடியும். அப்போ நம்ம டீம் பற்றின ஒரு புரிதல் இல்லாமல் நீங்கள் உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விருப்பம் தான் எங்களுக்கு. ஓகே, புரிதல் வந்துச்சுன்னா நீங்கள் மெம்பர்ஷிப் வரலாம். இல்லை எனக்கு பிடிக்கல, எனக்கு ரொம்ப நிறைய நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு, என்னால் மானிட்டர் பண்ண முடியல, நான் வெளில லெஃப்ட் ஆகிக்கணும் கூட தாராளமாக உங்கள் விருப்பத்தின் அடிப்படையில் நீங்கள் வெளில போய்க்கலாம். சரியா? ஓகே, இப்போ சில்வர் கிரேட் மெம்பர்ஷிப் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு 1 ரூபாய் நீங்கள் செலுத்தி நம்மளுடைய மகிழ்வித்து மகிழ் டீமோட உறுப்பினராக நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கலாம். சப்போஸ் கோல்டு கிரேட் மெம்பர்ஷிப்னா நாங்கள் உங்களுக்கு கொடுக்குற ப்ரமோஷன். அப்போ சில்வர் கிரேட் மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ட்ராவல் பண்ணி ஒரு மினிமம் ஒரு 3 ப்ராஜெக்ட்டில் நீங்கள் ரன் ஆகிட்டு இருக்கீங்க, ஒரு 6 மாதமாக நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டா உங்களோட நன்னடத்தையின் அடிப்படையில் உங்களுக்கு ப்ரமோஷன் வழங்கப்படும். ஸோ உங்களுடைய நிதானம், தெளிவு அதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் மகிழ்வித்து மகிழ் டீமோட நல்ல ஒரு பில்லராக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு எங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வரும்போது நாங்கள் உங்களுக்கு கேட்போம். அப்போ என்ன பண்ணுவோம், உங்களுக்கு இதுமாதிரி ப்ரமோஷன் கொடுக்கலான்னு இருக்கோம், நீங்கள் விருப்பப்படுறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்போம். அதை ஏற்றுக்க உங்களுக்கு மனப்பக்கம் இருக்குது, நான் ஓகே நான் பண்ணிக்கிறேன், நான் வந்து கோல்டு மெம்பருக்கு அப்கிரேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு மகிழ்வித்து மகிழ் டீமோட எல்லா திட்டங்களும் உங்களுக்குன்னு சில சலுகைகள். இப்போ ஒரு ஸ்பாட் லோன் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அந்த ஸ்பாட் லோனோட பர்சன்டேஜ் லோன் வந்து வித்தியாசப்படும். எல்லாருக்கும் ஒரு பர்சன்டேஜ் போட்டால் உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் போடுவாங்க. அதே மாதிரி எல்லாருக்குமான நார்ம்ஸ் வந்து கொஞ்சம் மாறும். எல்லாரோட உங்களுக்கு ஒரு படி உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ எல்லாருமே கோல்டு காயின் ரேட் 5500 வாங்குறோம்னா நீங்கள் 5600 ரூபாய்க்கு வாங்குவீங்க. ஒரு கிராம் கோல்டு காயினோட ரேட் வந்து இப்போ 6000 எல்லாம் வாங்குறோம்னா 6100 ரூபா, 6050 ரூபா அப்படின்னு நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்குவீங்க. ஸோ அதுதான் உங்களோட அட்வான்டேஜஸ். அதே மாதிரி டைமண்ட் கிரேட் மெம்பர்ஷிப்னு ஒரு மெம்பர்ஷிப் இருக்குது. அது நம்ம டீமோட ஸ்டாஃப், ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, விடுதிகள் ஸ்டாஃப், ஏணிகள் ஸ்டாஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் டைமண்ட் கிரேட் மெம்பர்ஷிப்பை ட்ராவல் பண்ண முடியும். ஸோ அவங்களோட டீம் மெம்பர்ஸ் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான் டைமண்ட் கிரேட் மெம்பர்ஷிப்பில். ஃபேமிலி மெம்பர்ஸ்னால் யாரும் கிடையாது, அவங்க அவங்க ஹஸ்பண்ட் மட்டும் தான் அதில் ட்ராவல் பண்ண முடியும். ஸோ இது விமென்ஸ்க்கான பிளாட்ஃபார்மாக இருந்தாலுமே ஜென்ஸ் அப்படிங்கிறவங்க மகிழ்வித்து மகிழ் டீமோட ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் உடைய ஹஸ்பண்ட்ஸ் மட்டும் அலோவ் பண்ணுறோம், நம்ம மற்ற யாரையும் அலோவ் பண்ணலை. ஓகே, ஸோ இப்போ இதில் வந்து கிட்ஸ் மெம்பர்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த வருஷம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். குட்டி பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு குட்டி குட்டி லெசன்ஸ் ஓப்பன் பண்ணணும்னா ஸோ அதுக்கான மெம்பர்ஷிப் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பட் கிளாஸஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறது ஜூலை 14th அப்புறம் தான் நம்ம வந்து கிளாஸஸ்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கிளாஸ் மீன்ஸ் என்ன, ஒரு அழகாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஃப்ரேம் பண்ண போகிறோம். ஒன் பை ஒன்னாக அந்த நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஆரம்பிச்சிருவோம். ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஜூலை 14th அப்புறம் ரெகுலராக அவங்களுக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள், 3 நாளைக்கு ஒரு தடவை ஒரு செஷன், ஒரு குட்டி கேம் ஒன்று, குட்டியாக அவங்களோட மெடிடேஷன், குட்டியாக வந்து அவங்கள டெவலப் பண்ணுறதுக்கான ஸ்கில் ஏதாவது ஒன்று அந்த குரூப்பில் இருக்கும். சரியா, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நீங்கள் பண்ண போகிற மெம்பர்ஷிப் பணம் நீங்கள் கேட்டுறீங்களே, அதையுமே மகிழ்வித்து மகிழ் டீம் என்னென்ன பண்ணுது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு கஸ்டமர் கேரில் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அதாவது நம்ம மகிழ்வித்து மகிழில் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்னைக்கு சாய்பாபா ஒரு ட்ரஸ்ட்டோடு சேர்ந்து பொள்ளாச்சியில் நம்ம ஒரு அன்னதானம் கொடுக்குறோம். தென் ரெண்டாவது நம்ம டீமில் அப்பா அம்மா இல்லாத பசங்க, அப்புறம் வந்து சிங்கிள் மாமா இருந்து வளர்க்குற பிள்ளைங்களோட குழந்தைங்களுடைய படிப்பு செலவை நம்ம மகிழ்வித்து மகிழ் டீம் ஏற்றுக்குது. அதே மாதிரி நம்ம டீமில் யாராவது ஒருத்தனுடைய இறப்போட இறுதி சடங்குல மகிழ்வித்து மகிழ் டீமோட இந்த ஃபண்டு போய் செலவாகும். ஓகே, இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டாஃப் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னாலே இது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதை பற்றின ஒரு இன்ட்ரோ கொடுத்துருப்பாங்க. ஓகே மேம், இப்போ இதுக்கப்புறம் என்ன மேம் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, இப்போ சப்போஸ் நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு குட்டி சேரை மகிழ்வித்து மகிழ் டீமில் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஸோ அதுக்கான லிங்க்கை எப்படி நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஃபார்ம் தான் இது. இதை இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா, இது மாதிரி நீங்கள் ஸ்டாஃப் நீங்கள் கஸ்டமர் கேர்கிட்ட நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ண பேமெண்ட் ப்ரூஃப் இருக்கு இல்லையா, அதை கஸ்டமர் கேருக்கு நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா கஸ்டமர் கேர்லேருந்து ஸ்டாஃப் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸ்டாஃப் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு ஒரு லிங்க் கொடுப்பாங்க. காண்டாக்ட்னா கால் பண்ண மாட்டாங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. இந்த மாதிரி ஒரு லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்க் இந்த கஸ்டமர் கேர் நம்பர் இருக்குல்ல, இந்த நம்பர் தான் கஸ்டமர் கேர் நம்பர். இந்த நம்பருலேருந்து உங்களுக்கு மெசேஜ் வரும். ஸோ ஓகே, இதுலேருந்து அனுப்ப ஒரு லிங்க் கொடுப்பாங்க. இந்த லிங்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி இருக்கும். ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கும், மகிழ்வித்த மகிழ். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மகிழ்வித்த மகிழ் இருக்குல்ல, இங்கே நீங்கள் ஜஸ்ட் இது இந்த இடத்துக்கிட்ட நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்த நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லைட்டாக மேலே தள்ளி பார்த்தீங்கன்னா தெரியும், மகிழ்வித்த மகிழ் உறுப்பினர் சேர்க்கை ஜூலை 2024 அப்படின்னு இருக்கும். அதேமாதிரி கீழே பார்த்தீங்கன்னா பெண்களால் பெண்களுக்காக, அதுக்கு கீழே அப்படியே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணி வரும். தளம் வீட்டிற்குள் இருந்து கொண்டே சாதிக்க துடிக்கும் உறவுகளுக்கான வழிகாட்டல் குழு. நம்மளுடைய ஆஃபீஸ், நான் வந்து வீட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பண்ணுறதுனால என்னோட நம்ம ஆஃபீஸோட அட்ரஸ் இருக்கு இல்லையா, அந்த அட்ரஸ் இந்த இடத்துல இருக்கும். ஓகேயா, இப்போ கீழே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இங்கே விரல் கோர்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த விரல் கோர்க்கலாம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் மேலே கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபார்ம் ஓப்பன் ஆகிடும். அந்த ஃபார்ம் ஓப்பன் பண்ணால் அதே மாதிரி மேலே இருக்கும் மகிழ்வித்த மகிழ் டீமோட அட்ரஸ் மேலே இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களோட பேர் கேட்டிருப்பாங்க, உங்களோட தொலைபேசி எண், வாட்ஸ்அப் நம்பர். ஏன் தொலைபேசி நம்பர்? சில பேருக்கு கால் பண்ணுற நம்பர் வேறு நம்பராக இருக்குது, வாட்ஸ்அப் வேறு நம்பராக இருக்குது. அதனால ரெண்டுமே ஒன்றா இருந்துச்சுன்னா ரெண்டுமே ஒரு இந்த இடத்துலையும் சரி இந்த இடத்துலையும் சரி ஒரே நம்பர் கூட போட்டுக்கலாம். இல்லை மேம் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு ஒரு நம்பர், வாட்ஸ்அப்புக்கு ஒரு நம்பர் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் போடுறதுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுடைய மாவட்டம் நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை போட்டுக்கோங்க. ஸோ மகிழ்வித்த மகிழ் டீம் உங்களுக்கு எப்படி தெரியும்? ஒன்று நீங்கள் யூடியூப் மூலமாக தெரிஞ்சிருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட் யாராவது சொல்லியிருக்கலாம், நீங்கள் இன்ஸ்டாகிராமில் நம்ம டீம் மெம்பர்ஸ் யாராவது ஸ்டேட்டஸ் போட்டிருப்பாங்க அது மூலமாக வந்திருப்பீங்க, இல்லை ஷேர் சாட்டில் நம்ம டீம் மெம்பர்ஸ் யாராவது போட்டிருப்பாங்க அதை இருப்பீங்க. இது எதுவுமே இல்லாமல் வேறு ஏதாவது வழிமுறையாக நீங்கள் வந்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதர்ஸில் போடுங்க. சப்போஸ் என்னோட ரிலேட்டிவ்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் ரிலேட்டிவ்ஸ்னு மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை வந்து எப்படி உங்களுக்கு தோணுது, இது தவிர வேறு பாயிண்ட்ஸ் இருக்க வாய்ப்பு இல்லை இருந்ததுன்னா அதில் நீங்கள் என்ன பண்ணலாம், அதர்ஸில் நீங்கள் என்ன பண்ணலாம், டைப் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், ஜஸ்ட் வந்து ரிலேட்டிவ் அப்படின்னா ரிலேட்டிவ்னு போட்டுக்கோங்க, ரிலேட்டிவ் ஆஃப் your self அப்படின்னு போட்டுக்கலாம். இல்லைன்னா என்ன பண்ணலாம், யூடியூப்னா யூடியூப் மேலே கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த யூடியூப்னு வந்துடும். ஓகேவா?
அதே மாதிரி அடுத்து பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் 2023-24 உறுப்பினர் சேர்க்கையில் இருந்தீங்களா? லாஸ்ட்டு 1 இயர் ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா? அந்த 1 இயர் ட்ராவலில் நீங்கள் ஏதாவது ஒரு 2 மாதம் 3 மாதமாக ட்ராவல் பண்ணியிருக்கீங்கன்னா ஏறும். ட்ராவல் பண்ணிங்கன்னா ஆ போடுங்க, இல்லைனா இல்லைன்னு போட்டுருங்க. ஓகே, கெஸ்ட் மெம்பர்ஷிப்பாக 3 நாட்கள் பயணித்த பிறகே என்னுடைய சொந்த விருப்பத்தின் அடிப்படையில் மட்டுமே நான் மகிழ்வித்து மகிழ் குழுவில் உறுப்பினராக பதிவு செய்கிறேன். அது உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா, ஆமாம் நான் சொந்த விருப்பத்தின் பேரில், நான் யாரும் என்ன ஃபோர்ஸ்லாம் பண்ணல, எனக்கு சொந்த விருப்பம், எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வரேன் அப்படின்னு நீங்கள் உங்களோட சொந்த விருப்பத்தின் பேரில் நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும் தான் உள்ளே கொண்டு போவோம். இங்கே நீங்கள் ஆம் கொடுத்துக்கணும். ஓகேவா? ஆமாம் இருந்தால், இல்லைன்னு கொடுத்தீங்கன்னா அந்த ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் ஆகிடும். நீங்கள் வெயிட் பண்ண நம்ம டீமில் ட்ரஸ்ட் வந்ததுக்கப்புறம் வாங்கன்னு நாங்கள் சொல்லிடுவோம். சரியா? நீங்கள் விருப்பம் இல்லைனா கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இல்லைன்னு பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் மகிழ்வித்த மகிழ் குழு இணைய வேண்டும் என்று உங்களை ஈர்த்த மகிழ்வித்த மகிழ் குழுவுடைய திட்டம் எது? இப்போ தினசரி வருமானம் இருக்குது, பாக்கெட் மணி இன்கம் இருக்குது, தங்கம் சேமிக்கிற நிறைய திட்டங்கள் இருக்குது. பொங்கல் என்ற தங்கம், தீபாவளி என்ற தங்கம், ரம்ஜான் என்ற தங்கம் இருக்குது, தமிழ் விடுபட்ட தங்கம் இருக்குது. வருஷம் வருஷம் ஒரு தடவை ஏப்ரல் அன்னைக்கு நம்ம கோல்டு can வாங்க ஸ்கீம் இருக்குது. வட்டி இல்லா வாழ்க்கை நம்ம ஸ்கீம் இருக்குது. எமர்ஜென்சி ஃபண்டுனா நம்ம சேமிக்கணும், நம்மளுடைய கடனுக்காக ஒவ்வொரு டைமும் நம்ம ஏதாவது அவசரத்தை வேணால் வெளிலாட்டே கடன் வாங்கக்கூடாது, வார வாரம் ஒரு 50 ரூபாய் சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குறதுக்கு emergency fund scheme. Spot loan நம்ம டீமில் கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி ட்ரைனிங் ப்ரோக்ராம்னா நம்ம வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ்லேருந்து கம்ப்யூட்டர் கோர்ஸ், பெண் தொழில் முனைவோருக்கான கோர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம டீமில் வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸ் எல்லாமே இருக்குது. ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் நிறைய செஷன் இருக்குது. கடன் இல்லாமல் வாழ்றது எப்படின்னு சொல்லிட்டு வெபினார் ட்ரைனிங் இருக்குது. அது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு எந்த ஸ்கீம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சோ அது, சப்போஸ் எனக்கு 2 ஸ்கீம் பிடிச்சிருக்கு மேடம், எனக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கு, எந்த ஸ்கீம் பிடிச்சிருக்கோ நீங்கள் 2-3 ஸ்கீம் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், பண்ணிக்கலாம். எந்த ஸ்கீம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சோ அதை நீங்கள் பண்ணுங்கள். ஓகே ஓகே, மகிழ்வித்து மகிழ் குழுவினருடைய அடையாள அட்டைக்காக உங்களுக்கு அப்போ நம்ம ஐடென்டி கார்டு ஒன்று போட்டு தர போகிறோம். ஐடென்டி கார்டுனா கார்டு மாதிரி வராது, உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயே அனுப்பி விட்ருவாங்க. உங்களோட ஐடென்டி கார்டோட ஜென்ரேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அனுப்பி விட்ருவாங்க. அந்த அட்டைக்காக வாங்க போகிறோம். அதில் ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்கோம் பாருங்கள், இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. மகிழ்வித்து மகிழ் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்குவதற்காக இந்த தகவல்கள் சேகரிக்கப்படுகின்றன. உங்கள் தகவல்கள் ரகசியமாக காக்கப்படும் என்று உறுதி கூறுகிறோம். ஏன்னா இதில் உங்களுடைய ஆதார் நம்பர் கேட்டிருப்போம், உங்கள் வீட்டு டோர் நம்பரு, உங்களுடைய தாலுக்கா என்ன, எந்த போஸ்ட் ஆஃபீஸு, எந்த மாவட்டம். இதில் முதல்ல நான் ஒரு மாவட்டம் கொடுத்துருப்பேன். அந்த மாவட்டம் இந்த மாவட்டம் ஒன்றா கொடுக்கணும்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ் இருக்கு இல்லையா, உங்களோட அட்ரஸ்க்கு ரிலேட்டாக கொடுக்குறோம். இப்போ வந்து உங்களுடைய மாவட்டம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஒரு மாவட்டத்தில் இருக்கீங்க நீங்கள், ஆனால் வீட்டில் தங்கியிருக்கிறது வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குன்னா அந்த இது வந்து அட்ரஸ் ரிலேட்டடாக உள்ளது. ஏன்னா சப்போஸ் நமக்கு உங்கள் டீமுக்கு உங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணணும் நாங்கள் நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஒவ்வொரு டைம் உங்கள்கிட்ட அட்ரஸ் கேட்டுட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால உங்களோட வீட்டு அட்ரஸ், இந்த வீட்டு அட்ரஸில் தான் உங்களுக்கு ஐடி கார்டு வரும். ஓகே, அந்த ஐடி கார்டுனா ஐடி கார்டு வீட்டுக்கு போஸ்டெல்லாம் வராது, வாட்ஸ்அப்பில் தான் அனுப்பி விடுவோம். அந்த ஐடி கார்டில் உங்கள் பேருக்கு கீழே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா அங்கே இருக்கும். சரியா? ஓகே, அப்போ ஐடி கார்டுன்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வேணும் தானே. அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நம்ம இங்கே ஃபார்மில் வாங்கல, உங்களுடைய கிளி பொறுப்பாளர் குரூப்பில் ஸ்டாஃப் ஆட் பண்ணதுக்கப்புறமா உங்கள்கிட்ட இண்டிவிஜுவலாக ஃபோட்டோவை கலெக்ட் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட நீங்கள் உங்களோட ஃபோட்டோவை நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா போன டைம் நாங்கள் ஃபோட்டோஸ் எதுவுமே வாங்கல, பட் இந்த டைம் கண்டிப்பாக ப்ராப்பர் வேலை போகணும் அப்படின்றதுனால கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட மெம்பர்ஷிப் கார்டும் தேவைப்படுது, ஃபோட்டோ தேவைப்படுது. நீங்கள் எந்த மெம்பர்ஷிப் அப்ளை பண்ணிக்கணும் அந்த மெம்பர்ஷிப். இப்போ நான் வந்து சில்வர் கிரேட் மெம்பர்ஷிப்பில் நான் போட்டிருக்கேன் மேடம், என் பொண்ணுக்கு கிட்ஸ் போட்டிருக்கேன்னா உங்கள் பொண்ணுக்காக ஒரு தடவை நீங்கள் கிட்ஸ் மெம்பர்ஷிப் ஃபார்ம் ஃபில் பண்ணணும். திரும்ப ரெண்டாவது இதே டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிட்டு திரும்ப சில்வர் கிரேட் மெம்பர்னு போடணும். சரியா?
நீங்கள் என்றைக்கு வந்து மெம்பர்ஷிப் பணம் கட்டினீங்களோ அந்த டேட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா, எந்த டேட்டில் நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்களோ அந்த டேட்டை நீங்கள் கிளிக் பண்ணணும். நீங்கள் பணம் செலுத்துகிற நேரம் வந்து இப்போ 11 மணிக்கு 12 மணிக்கு பண்ணீங்கன்னா 12, நீங்கள் என்ன பண்ணலாம், 12:15க்கு 12:20க்கு நான் பண்ணேன், கால் ஏஎம்மா இல்லை பிஎம்மா அப்படின்றத நீங்கள் இங்கே செட் பண்ணிக்கலாம். நீங்கள் பணம் செலுத்தல குறிப்பு என்னன்னா, அந்த ரெஃபரன்ஸ் நம்பர்னு ஒரு நம்பர் இருக்கும் உங்களோட பேமெண்ட் பண்ணுற நம்பரில். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை இங்கே டைப் பண்ணணும், பேமெண்ட் பண்ண ப்ரீ இல்லையா அதில். ஓகே, டிஸ்க்ளைமர், நீங்கள் செலுத்தும் மெம்பர்ஷிப் பணத்தை கட்டணத்தை மகிழ்வித்த மகிழ் குழு எவ்வாறு பயன்படுத்துகிறது. ஸோ ஒவ்வொரு வாரமும் ட்ரஸ்ட்டுக்காக யூஸ் பண்ணுறோம், அப்புறம் முதியோர்களுக்காக, அப்புறம் பசங்களுக்கு ஃபீஸ்க்காக யூஸ் பண்ணுறோம், எஜுகேஷனுக்காக யூஸ் பண்ணுறோம். தென் ரெண்டாவது அந்த இறுதி சடங்கு பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறோம். அது வந்து கீழே இங்கே இருக்கும். இது மேலே நீங்கள் ஜஸ்ட் இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட் இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மேலே கீழே இது போகும். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் செலுத்தும் மெம்பர்ஷிப் பணத்தை நாங்கள் எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதை முழுமையாக உணர்கிறேன் அப்படின்னா ஆம் கொடுத்துங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நாங்கள் அடிக்கடி சொல்லியிருப்போம். ஓகே, மணி ரிட்டர்ன் பாலிசி, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன, மகிழ்வித்த மகிழ் டீமோடைய குழுவோட நற்பெயருக்கு நீங்கள் பங்கம் விளைவிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலோ, இல்லை குழுவில் உள்ள யாரோ ஒருத்தருக்கு நீங்கள் காயப்படுத்தாமல் நடந்துக்கிறீங்க, 2 முறை நாங்கள் எச்சரிக்கை கொடுக்குறோம், அதுக்கப்புறம் நீங்கள் யாரோ ஒருத்தர் மனசு காயப்படுத்துற மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்க அப்படின்னா, யாரோட உங்களோட செயல்பாடுகள் இன்னொருத்தருக்கு இடர்பாடுகளாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை குழுவிலேருந்து வெளில அனுப்புறதுக்கான முழு தகுதியுமே முழு அனுமதியுமே மகிழ்வித்த மகிழ் டீமுக்கு உண்டு. அந்த அந்த அத்தாரிட்டி அது உண்டு. ஸோ அப்படி நாங்கள் பண்ணுற பட்சத்தில் உங்களுடைய பணத்தை நாங்கள் திரும்ப அனுப்பிடுவோம். நீங்கள் மெம்பர்ஷிப்பாக கட்டின பணத்தை நீங்கள் பண்ணிடுவோம். ஸோ 1 இயர் நான் பணம் கட்டின 1 இயர் உள்ளே தான் இருப்பேன்னு யாரும் அடம்பிடிக்க முடியாது. நம்ம உங்களோட செயல்பாடுகள் மகிழ்வித்த மகிழ் டீமோட பெயருக்கோ நற்பெயருக்கோ இல்லைன்னா மகிழ்வித்த மகிழ் உறுப்பினர்களுடைய யாரோ ஒருத்தருடைய மனதை பாதிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை வந்து உங்களுடைய பேமெண்ட்டை நாங்கள் ரிட்டர்ன் பண்ணிவிட்டு உங்களை மகிழ்வித்த மகிழ் டீம் வந்து வெளில அனுப்புறதுக்கான முழு ஒத்துழைப்பு முழு விஷயமும் எங்களுக்கு உண்டு, முழு அத்தாரிட்டி எங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தா போதும், உங்களுடைய ஃபார்ம் இங்கே ரெஜிஸ்டர் ஆகிடும். ஃபார்ம் ரெஜிஸ்டர் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய ஃபார்ம் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் 3 நாள் கெஸ்ட் மெம்பராக இருந்திருக்கீங்களான்னு செக் பண்ணி பார்ப்பாங்க. இருந்திருக்கீங்க, அப்ரூவல் ஆகிடுச்சுன்னா உங்களோட ஆட்டோமேட்டிக்காக என்னன்னா உங்களோட ஐடிஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஜெனரேட் பண்ணிட்டு கொடுத்துட்டே இருக்க ஆரம்பிப்பாங்க. சரியா? So wish you all the best and have a nice டேமா. நிறைய வெற்றி பயணம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக முதல்ல பிளான் பண்ணும்போதே உள்ளே வரணும். இதுக்கு முன்னாடி போன தடவை வந்து இந்த பிளான் இல்லை, பட் இந்த டைம் நிறைய பாடங்களை வந்து நிறைய மனிதர்கள் சொல்லிக் கொடுத்துட்டு போனதுனால இப்போ ஒரு தெளிவு கிடச்சிருக்கு. ஸோ இந்த தெளிவால் நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும், தெளிவான விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால உள்ளே வரப்போகிற ஒவ்வொருத்தருக்குமே அதுக்கான விஷயங்கள் புரியணுன்றதுக்காக தான் இந்த விஷயம். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் மேம், ஃபார்ம்ஸ் நிறைய இருக்குன்னு யோசிக்காதீங்க. பட் நல்ல பயணத்துக்காக சில கஷ்டமான பாதைகளை கடந்து போகணும். ஒரு 5 நிமிஷம் நிதானமாக உட்காந்து இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். சரியாடா?